கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்று இயேசு கானானிய ஸ்திரீயை பார்த்து சொல்லுவதாக வாசிக்கிறோம். ஏனென்றால் அந்த ஸ்திரீயினுடைய விசுவாசம் இயேசுவை தொட்டது. அவளுடைய விசுவாசம் பெரிதாகவே இருந்தது. எப்படி என்றால், இயேசு தான் குடியிருக்கிற திசையின் அருகிலே வருகிறார் என்று அவள் கேள்விப்பட்ட உடனே தன்னுடைய மகளுக்காக இயேசுவை பார்த்து, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிடுகிறாள். ஆனால் அவளுடைய கூப்பிடுதலுக்கு இயேசு ஒரு பிரதியுத்தரமும் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை என்று வாசிக்கிறோம். இதை கவனித்து கொண்டே வந்த சீஷர்கள் இயேசுவை பார்த்து சொல்லுகிறார்கள், இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டி கொண்டார்களாம். ஆனாலும் அவள் மனம் தளர்ந்து போகாதபடி மறுபடியுமாய் ஆண்டவரிடத்திலே வந்து எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏனென்றால் மேஜையின் கீழே விழும் அப்ப துணிக்கைகளுக்காக அவள் காத்திருந்தாள். நாம் தொடர்ந்து வாசிக்கும் பொழுது அப்படிப்பட்ட விசுவாசம் அவளுக்குள்ளாய் இருந்தது. இன்று நம்முடைய வாழ்க்கையிலே பிள்ளைகளின் அப்பத்தை தேவன் நமக்காக வைத்திருக்கிறார். இந்த அப்பத்தின் துணிக்கையினால் அவள் திருப்தியாக கூடும் என்று அவள் நினைத்தது உண்மைதான். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எத்தனை முறை துணிக்கைகளை அல்ல, அப்பத்தையே மறுதளிக்கிறவர்களாய் இருக்கிறோம். தேவனை விட்டு தூரம் போகிறவர்களாய், தெய்வ வார்த்தையை நம்பாதவர்களாய் இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நமக்காய் வைத்த அப்பத்தை, வார்த்தையை நாம் விசுவாசிக்கும் பொழுதுதான் நாம் விரும்புகிற காரியம் நமக்கு வாய்க்கும். நம்மிடத்திலே தேவன் எதிர்பார்க்கிறது ஒரு கடுகளவு விசுவாசம். வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே உன் விசுவாசத்தை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய சூழ்நிலைகள் தேவனுக்கு தெரியும். இந்த விசுவாசம் எப்படிப்பட்டதென்றால், பொன்னை பார்க்கிலும் விலையேற பெற்ற உங்கள் விசுவாசம் என்று 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். பொன்னை நாம் மிகவும் மதிப்பு மிகுந்ததாக பார்க்கிறோம். ஆனால் வேதம் அதை சொல்லுகிறது, அழிந்து போகிற பொன் அக்னியினாலே சோதிக்கப்படும், ஆனால் அதை பார்க்கிலும் விலையேற பெற்றதாக இருக்கிற உங்களுடைய விசுவாசம் சோதிக்கப்படும் என்று சொல்லுகிறார். சோதிக்கப்பட்டதின் முடிவிலே உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாகும் என்று சொல்லுகிறார். ஆகவே பொன்னை பார்க்கிலும் தேவன் நம்முடைய விசுவாசத்தை அதிக கனமுள்ளதாகவே எண்ணுகிறார்.
நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதென்று தேவன் நம்மை பார்க்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் தேவனுடைய சமூகத்திலே தெய்வ வார்த்தையை பிடித்து கொண்டு அவரை மாத்திரம் நாம் நம்புகிறவர்களாய் விசுவாசிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறதா இருக்கிறது. இங்கு சீமோன் பேதுருடைய விசுவாசத்தை சோதிப்பதற்கு சாத்தான் அங்கு இயேசுவினிடத்திலே உத்தரவு கேட்கிறான். ஆனால் அந்த விசுவாசம் அவனிடத்திலே ஒளிந்து போகக்கூடாது என்பதற்காக அவனுக்காக இயேசு வேண்டிக் கொண்டேன் என்று சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் அனுமதிக்கிற சோதனைகள் வேதனைகள் எல்லாவற்றிலும் தேவன் நமக்கு சத்துருவுக்கு அனுமதி அளித்தாலும் நம்முடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு நமக்காய் பரிந்து பேசுகிறவராய் வேண்டிக் கொள்ளுகிறவராய் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே ஒரு நாளும் நம்முடைய விசுவாசத்தை அற்பமாய் எண்ணாத தேவன் நாம் முடிவு பரியந்தம் நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட விசுவாசத்தை காத்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் காத்து கொண்டதினாலே ஓட்டத்தை முடித்தேன் என்று சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சோதனைகள் வேதனைகளின் மத்தியிலும் தேவன் நமக்கு கொடுத்த வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது தேவனுடைய பார்வையிலே அது பெரிதாக காணப்படும். நாம் விரும்புகிற எதிர்பார்க்கிற எல்லா காரியங்களும் நமக்கு வாய்க்கும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, எங்கள் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு எங்களுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க. விசுவாசத்தோடு உம்முடைய சன்னிதானத்திலே உம்முடைய பிள்ளைகள் கேட்கிற எல்லா காரியங்களையும் பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபைகளை தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.